ஸோ பிக் பாஸ் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சோஷியல் மீடியாலாம் பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் நடக்க போகுதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மிட்வீக் எவிக்ஷனை பற்றி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து இவங்கெல்லாம் இப்படி தான் பிளான் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தர்ஷிகா கிட்ட சொன்னார். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் மற்றும் மேனேஜர் டாஸ்கில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெண்டு ஸ்வாப்பிங் நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு தகவல் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. ஓகே, அதில் ஸ்வாப்பிங் நம்பர் 1 என்னன்னா, ஸோ அந்த ஒர்க்கர் சைட்லேருந்து பவித்ரா மற்றும் அருண் இவங்க ரெண்டு பேர் அப்படியே ஸ்வாப் ஆகி மேனேஜர் சைடில் வராங்களாம். ஸோ அருண் இந்த பக்கம் வந்தால் அருணுக்கு ஆப்போசிட்டாக தானே முத்துக்குமார் இருக்கணும். ஸோ அருண் வந்ததால் என்ன பண்ணிட்டார், முத்துவும் விஷாலும் அப்படியே ஆப்போசிட் சைடில் போயிருக்காங்க அப்படின்றது தான். ரெண்டு பேர் இங்கேருந்து இப்படி வந்திருக்காங்க, ரெண்டு பேர் அப்படி போயிருக்காங்க அப்படின்றது தான். இதில் குறிப்பாக முத்துக்குமார் பிளான் பண்ணது தான். ஸோ தெளிவாக வந்து நேற்று சாயந்தரமே பிளான் பண்ணியிருப்பாங்க. சௌந்தர்யா, ஜாக்லின், மஞ்சரி மற்றும் முத்துக்குமார் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம போயிட்டு இங்கே விளையாடினா கேம் இருக்காது, அந்த சைடில் போயிட்டு யாராவது நம்ம அவங்களுக்குள்ளேயே கேம் விளாடணும், நமக்கு எதிராக கேம் விளையாடினா தான் இன்ட்ரெஸ்டிங் கேமாக இருக்கும், இல்லைன்னா ஒரு போரிங்கான கேம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. டைரக்ட் நாமினேஷன் வாங்கினா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் எல்லாமே போயிட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து சௌந்தர்யா ரெடியாக இருந்தாங்க, மஞ்சூரி, முத்துக்குமார்லாம் ரெடியாக இருந்தாங்க. ஏன்னா முத்துக்குமார் நாமினேஷன் வர்றது அவருடைய பேட்டர்ன் படி எனக்கு நாமினேஷன் வேணும்னு தான் இந்த வாரமே எதிர்பார்த்துட்டு இருந்தார், நடக்கல. நாமினேஷன் போனால் அந்த ஓட்டு வந்துகிட்டே இருக்கணுன்றது முத்துக்கும் கிளவராக தெரியும். அதனால தான் என்ன பண்ணுவார், நாமினேஷன் டேரெக்டாக வந்தால் கூட பரவாயில்ல, நான் இறங்கி ஆடிட்டு போயிடுறேன்ற மாதிரி முத்துக்குமார் இன்னைக்கு ஸ்வாப் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். இவரே கன்வின்ஸ் பண்ணி ஸ்வாப் ஆயிருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்பலாமா நம்ப கூடாதான்னு கேட்டீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது யூட்டிலைஸ் தானே பண்ணியிருப்பாரு அப்படின்றத பக்கத்தில் உண்மையாக இருக்குமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது பிளான் பண்ண கேட்டகரி தான் முத்து போயிருக்கார். ஆனால் எதுக்கு அருண் இந்த பக்கம் எடுத்துன்னு வந்தாங்கன்னு தெரியல. அவனுங்க எல்லாம் டார்ச்சராக இருப்பான்னு போலாம் அப்படின்றதாக்கா இந்த பக்கம் திருப்பி விட்டாங்களோ என்னமோ எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் பவித்ரா வந்துட்டாங்க. பட் பார்க்கணும், இந்த பக்கம் அருண் வந்து இப்போ தொழிலாளருக்கு எதிராக என்ன பேசுறாரு என்ன பண்றாரு நான் குறிப்பிடத்தக்கதாக இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கும்போது அவ்வளோ பேசினார்ல, இங்கே இருக்கும்போது மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து என்னெல்லாம் பேச விடுறாங்க அப்படின்றத நான் வெயிட் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இந்த ஒரு ஸ்வாப்பிங் நடந்திருக்கு. அடுத்து பவித்ரா மற்றும் இது அன்ஷிதா மற்றும் ராணவுக்கு எதிரே ஒரு கோல்டு வார், மிகப்பெரிய கோல்டு வார் போயிட்டு இருக்கு அப்படின்றது. ராணவ் பண்ற ஆக்டிவிட்டிஸ் அன்ஷிதாக்கு நிறைய இடத்துல பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க தானே லீடரா இருக்காங்க. ஸோ அதனால நிறைய முரண்பாடானங்களான கருத்துக்கள் வருது அப்படின்றது கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி நம்ம பார்த்தா தான் புரியும். இது ரெண்டு. மூணாவது முத்துக்குமாருக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு இதுவுமே வருது. ஃப்ரீ ஸ்டைல் பெடல் அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட். அது என்ன பனிஷ்மெண்ட் எனக்கு தெரியல. அந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி இந்த 4 தகவல் சோஷியல் மீடியாவில் பரவலாக பரவிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உண்மையாக இருந்தால் பெருசாக கண்டென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதுக்கும் நம்ம ப்ரோமோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அதை கன்வே பண்ணிட்டேன். இது ஒன்று.
அடுத்து மிட்வீக் எவிக்ஷன் இருக்கா இல்லையான்ற மாதிரி பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. என்ன ஆச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மிட்வீக் எவிக்ஷன் சடனாக கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வேளை எனக்கு டவுட்டாக இருக்குது, என்னடா கேன்சல் பண்ணப்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க, ஒரு வேளை நீங்கள் எதிர்பார்க்காத நபர் வந்து நாமினேஷனில் வந்துட்டாங்களோ, எதிர்பார்க்காத நபர் கடைசியில் இருக்காங்களோ, ஐயையோ நம்ம எதிர்பார்த்த நபர் கீழே இருப்பாருன்னு பார்த்தா நமக்கு தேவையான நபர் கீழே இருக்காங்களே, அவர் எலிமினேட் பண்ண முடியாமல் சில விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஐ மீன்ஸ் என்ன ரீசன்னா தெரில, பட் சடனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சடனாக கேன்சல் பண்ணுறாங்கன்னா அப்போ எதிர்பாராத பல சம்பவங்கள் நடந்திருக்கோ அப்படின்ற மாதிரி டவுட் வருது. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேணாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை அங்கே லைவ்ல போவோம், நமக்கு வியாழக்கிழமை தான் டெலிகாஸ்ட் ஆகும். அதை பற்றின அப்டேட் வந்து நமக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கிடச்சிரும் நான் எதிர்பார்க்குறேன். எதுக்கும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். பட் ஒரு 70 100% ஒரு 70% நம்ம மைனஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது தான். 30% மைனஸ் பண்ணிட்டு 70% வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் மிட்வீக்கை பற்றி கிடைச்சா அப்படி நான் அப்படின்றத தெளிவுபடுத்துகிறேன். ஓகே, அடுத்ததாக நைட்டு டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் பேசுகிறார். முத்து, மஞ்சரி, அதுக்கப்புறம் ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து சண்டை போகிறதுக்காகவே இருக்காங்க. ஒரு சண்டையை போட்டு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி சுவாரஸ்யம் எடுத்துகிட்டு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் உங்களோட கேம் பிளேவாக டிஸ்கஸ் பண்ணுறதாங்க நான்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு தோண மாட்டேங்குது, அந்த மாதிரி எனக்கு பண்ணுறதே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வந்து ஃபன்னாக ஜாலியாக சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போனால் தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. எப்படி நீங்கள் பண்ணுற பண்ணு அதை வச்சு சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போயிருவீங்க. இங்கேயே உட்காந்து ஒன்றும் பண்ணல, இங்கே அங்கே போனால் மட்டும் நல்லா பண்ணுருவீங்க சார். நீங்கள் உட்காந்து இது ஒரு விஷயத்தை பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவங்க 4 பேருமே பிளான் பண்ணிருக்காங்க. இங்கேருந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லாக மேனேஜர் சைட்லேருந்து ஒரு ஸ்லீப்பர் சைடாக அங்கே ஒர்க்கர் சைடை போயிட்டு பல விஷயங்கள் கேம் பிளே பண்ணணும், அவங்கள அடித்து நொறுக்கணுன்ற மாதிரி பல திட்டமிடலாம் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறார் தர்ஷிகா கிட்ட. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க தர்ஷிகா, நானும் அங்கே தான் போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், இங்கேருந்து ஸ்வாப் ஆகி ஒர்க்கர் சைடு போயிட்டு கேம் விளையாட போகிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்ப வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருங்க, நான் இங்கேயும் விளையாட்டேன் அங்கேயும் விளையாட்டேன்ற பேரில் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஷால், ஏமா நீ அங்கேயே போயிட்டு அங்கேயே மாட்டிக்கிட்டா என்னம்மா பண்ணுவேன், டேரக்ட் நாமினேஷன் ஒன்று அடிச்சிருவாங்கம்மா, அது எனக்கு பிரச்சனை கிடையாது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சா சந்தோஷம், இது கிடைச்சா ரெண்டாவது சந்தோஷம், எப்படியா இருந்தாலும் நமக்கு பெனிஃபிட் தானே அப்படின்ன மாதிரி. இது நீ தான் பேசுறியா இல்லை எனக்கு பயமாவே இருக்கு, எனக்கு டவுட்டு, போன வாரம் நாமினேஷன் வந்தவொடனே எதுக்கியா ஓட்டு போட்டேன்ற மாதிரி சாச்சனா கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, இதுல டேரக்ட் நாமினேஷன்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் விஷால் சொல்றாரு, முத்துக்குமார்லாம் டேரக்ட் நாமினேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கான், அங்க போயிட்டு டேரக்ட் நாமினேஷன் விழுந்துருச்சுன்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆகும், ஸோ அவனுக்கு போட வேண்டிய ஓட்டுலாம் மாறி மாறி வேற யாருக்காவது ஓட்டு வரும்ல, ஸோ அந்த ரீதிக்கு அவன் பிளான் பண்ணிருக்கான். அவன் போறதுக்கான பிளானே என்னன்னா ஓட்டு ஸ்பிளிட் பண்ணி நம்மளெல்லாம் நாமினேஷன் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி தான் திட்டமிடல் போடுறாரு. அதான் சொல்றேன், எல்லாமே வேற மாதிரி யோசிச்சா வேற மாதிரி இருக்கும். முத்துக்குமாரோட திட்டம் வேற, அவர் மக்கள் மத்தியில போய் சந்திக்கணுன்றதான் திட்டமே தவிர்த்து உங்க ஓட்டை பிரிக்கணுன்ற திட்டம் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Bye guys.